வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஆடியோ சிஸ்டமில் வந்து ஒரு 5.1 Dolby digital with DTS சப்போர்ட்டோட பண்ணுற ஆம்ப் வந்து, இந்த ஆம்ப் பார்த்திங்கன்னா கஸ்டமர் சூஸ் பண்ண கலர் தான். நம்ம குறிப்பிட்ட டிசைன் அவங்களுக்கு அனுப்புகிறோம். அவங்க கலரு இருக்கிற கலரில் வந்து சூஸ் பண்ணி அந்த கலர் சூஸ் பண்ணாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு போட்டு கொடுத்துறோம். ரெட் அண்ட் பிளாக் மிக்சிங். இது ஒரு மாஸ்டர் கண்ட்ரோலு, ஒரு சப்பு வால்யூம் போட்டு, ஒரு USB board, remote kit, நம்ம பென்ட்ரைவ் போடுற மாதிரி இந்த இடத்துல வந்துடும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது வரைக்கும் ஏஆர்சி சப்போர்ட் பண்ணல இந்த கிட்டு வாங்கினதுலேருந்து. அதுக்கான டைம் கரெக்டாக இப்போது இருக்குது, நம்மக்கிட்ட இருக்குது. அந்த ஏஆர்சியில் சப்போர்ட் பண்ணும்போது டால்பி டிஜிட்டல் ஒர்க் ஆகுதா இல்லையான்னு உங்களுக்கு க்ளீனாக சொல்லிடுறேன். செட்டோட ஃப்ரண்ட் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்டீரியரில் என்னென்ன யூஸ் பண்ணியிருக்கோம்னு பார்த்தலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இன்டீரியல். இன்டீரியரில் பார்த்தீங்கன்னா எல்லாம் இன்றைக்கி கொஞ்சம் ஓரளவுக்கு கஸ்டமர் வந்து ஓரளவுக்கு டைம் கொடுத்தாரு. அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஒயருங்கெல்லாம் வந்து அவர் பேக் பண்ணி நம்ம க்ளீனாக கொடுத்துட்டோம். அவ்வளோதான். கொடுக்கும்போது டேக் போட்டு நம்ம நீட்டாக கொடுத்துருவோம்.
இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நம்ம எம்டெக் தான், நம்ம ஓன் போர்டு எம்டெக் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ப்ரொடக்ஷனு இதெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாமே நீட்டாக ஓரளவுக்கு போட்டு ஒரு ஃபேன் ஒன்று போய்ட்டு ஃபேன் சவுண்ட் கூட வராத அளவுக்கு நீட்டாக போட்டு ட்ரான்ஸ்ஃபார்ம் நம்மளுக்குன்னு வைண்டிங் பண்ண தர ட்ரான்ஸ்ஃபார்ம் போட்டு கெப்பாசிட்டர் இதெல்லாமே நீட்டாக போட்டு அவர் பண்ணியிருக்கோம். இன்டீரியல் யூஸ் பண்ண மெட்டீரியல் பற்றி டீட்டெயிலாக சொல்லிடுறேன் இருங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ட்ரான்ஸ்ஃபார்மரு அது பார்த்தீங்கன்னா 10 ஆம்பியர் 30 30 + 30, அதாவது 30 + 30 போடுற மாதிரி வர மாதிரி ஏசி கரண்ட் வர மாதிரி நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹெவியாக இருக்கணும். கரண்ட்டு லோடு வரும்போது உங்களுக்கு ஆம்ஸ் கம்மியாக இருந்தால் போதும். 10 ஆம்பியர் போட்டு வாட்ஸ் மட்டும் நம்ம வோல்ட் மட்டும் அதிகமாக பண்ணிக்கலாம். கண்டென்சர் கெப்பாசிட்டர் பார்த்திங்கன்னா 15,000 mAh 15,000 UF போட்டு 63 வாட்ஸ் போட்டிருக்கோம். இது பார்த்திங்கன்னா ரெண்டுமே நல்லா பெரிய கெப்பாசிட்டர் தான், உங்களுக்கு நல்லா சூப்பராக இருக்கும், லோடும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஒரு சைடு ஃபேனுக்கும் லைட்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரெட்டிஃபயர் டயோடு சின்னது 1 ஆம்ஸ் டயோடு போட்டு 12 வோல்ட் மெர்ஜ் பண்ணி நம்ம ஃபேனுக்கும் அந்த லைட்டுங்களுக்கும் நம்ம எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பவர் செக்ஷன், ஸ்பீக்கர் செக்ஷனுக்கு பவர் ஆம்புன்னு பார்த்திங்கன்னா நம்ம எம்டெக்கில் 2 ஃபீட் வர மாதிரி, அதாவது பார்த்திங்கன்னா எல்லாமே 5200 வரும். எல்லாமே 5200ன்னு இருக்கும்போது உங்களுக்கு என்னென்னா ரிசல்ட்டு நல்லாயிருக்கும், குவாலிட்டியும் நல்லாயிருக்கும். அதனால் வந்து உங்களுக்கு சவுண்டு வந்து மெர்ஜின்னும் போது நம்மளுக்கு வந்து கிளாரிட்டியும் சூப்பராக இருக்கும், உங்களுக்கு நீட்டாக இருக்கும் கிளாரிட்டி. நான் செக் பண்ணி காமிக்கிறேன். இதெல்லாம் பார்த்திங்கன்னா லெஃப்ட்டு ரைட்டு சரௌண்டிங்கு சென்ட்ரு எல்லாத்துக்கும் அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து இது பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதில் பார்த்திங்கன்னா பவர் ஆம்பு போர்டுக்கு சப்புக்கு பார்த்திங்கன்னா நம்ம 5200 இது எல்லாமே பார்த்திங்கன்னா மெயினாக அதிகமாக 5200 தான் யூஸ் பண்ணுவோம். ஏன்னா அது யூஸ் பண்ணும்போது நாளைக்கு பவர் டெப்த்து நல்லா கிடைக்கும், பவரும் நல்லா கிடைக்கும் உங்களுக்கு. இதில் பார்த்திங்கன்னா சப்பு 250 வாட்ஸ் வரைக்கும் நல்லா டெப்த்து போட்டு நம்மளே எடுத்துக்கலாம். ஒரு 1500 வாட்ஸ் வர ஸ்பீக்கர் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சப்வூஃபர் ஷான் கெய்னர் யூஸ் பண்ணியிருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா டெப்த்து வித்து பேஸ் நீங்கள் எப்படி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி கண்ட்ரோலும் பண்ணிக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி அப்புறம் பார்த்திங்கன்னா யூடியில் 6 சேனல் ப்ரொடக்ஷனு, ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷனு. இது நல்லா கேட்டுக்கோங்க. ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன்னா உங்களுக்கு ஆன் பண்ணும்போது ஆஃப் பண்ணும்போது அந்த சவுண்டை மட்டும் டிலே பண்ணும், அவ்வளோதான். மற்றபடி ஐசி ஏதாவது ஷார்ட் ஆனாலும் உங்களுக்கு இது ஆஃப் ஆகிடும். ஆனால் ஸ்பீக்கருக்கு ப்ரொடக்ஷன் கிடையாது. இந்த ஆன் ஆஃப் சவுண்டும் இது மட்டும்தான் அது தடுக்கும் தவிர மேக்ஸிமம் சிலது வந்து ஸ்பீக்கர் போயிருக்கு. ஏன்னா நிறைய பேர் கேட்குறாங்க ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் போட்டுக்கிறீங்க ஏன் ஸ்பீக்கர் போச்சுன்ட்டு. ஆனால் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா இது நம்ம அந்த ஆன் ஆஃப் டவுன் சவுண்டை வந்து டிலே பண்ணுறதுக்கு இந்த நம்ம பழைய ஆம்பெல்லாம் பார்த்திங்கன்னா போட்டு ஆன் பண்ணும்போது டப் டுப்புன்னு சவுண்ட் வரும். அந்த சவுண்டை வந்து <clears throat> இந்த ரிலே அந்த சவுண்டை வந்து ரிலீஸ் பண்ணும்போது ஸ்பீக்கருக்கு லேட்டாக போகும். அது ஒன்று தான். அதே மாதிரி இங்கேருந்து டேரெக்ஷன் பவர் ஏதாவது இதாகுதுன்னா உங்களுக்கு வந்து ஐசி ஷார்ட் ஆனாலும் என்னாலும் இந்த போர்டை வந்து ஆஃப் பண்ணிவிடும். அது ஒன்று. இந்த ஸ்பீக்கர் ஏன் போகுதுன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஐசி ஷார்ட் ஆகலை. ஐசி ஷார்ட் ஆகாத உங்களுக்கு இதில் ஃபுல் பவர் ஸ்பீக்கருக்கு போகும்போது ஸ்பீக்கர் தாங்காமல் உங்களுக்கு அது ஷார்ட் ஆகும். அப்படி தான் உங்களுக்கு இதாகும் தவிர ஸ்பீக்கர் பாடினே இருந்துச்சு அது இது ப்ரொடக்ஷன் போட்டு உங்களுக்கு ஷார்ட் ஆகுது அப்படின்னும் போது அது வந்து பவர் செக்ஷன் உங்களுக்கு இங்கேருந்து பவர் செக்ஷனில் ஏதாவது ப்ராப்ளம்னா இது கண்டிப்பாக ஸ்பீக்கருக்கு போகக்கூடாது. ஆனால் இதுலேருந்து நீங்கள் பாடும்போது உங்களுக்கு ஸ்பீக்கர் இப்போ இதாகுதுன்னா அப்போ ஸ்பீக்கர் வந்து உங்களுக்கு வோல்டேஜ் தாங்காது, இல்லைன்னா சவுண்டு தாங்காது. நீங்கள் கொடுத்துருக்கிறது இந்த ஐசியை விட கெப்பாசிட்டி கம்மியாக இருக்கும். அந்த மாதிரி தான். அந்த மாதிரி இது பண்ணும்போது உங்களுக்கு இதாகும். முடிஞ்ச அளவுக்கு ஆம்பிளிஃபயர் நீங்கள் செய்கிறவங்க எல்லாருமே முடிஞ்ச அளவுக்கு ஒரிஜினல் குவாலிட்டி கம்பெனி குவாலிட்டியில் ஸ்பீக்கர் போட்டுக்கிறதும் நல்லது. அதே மாதிரி வாட்ஸும் ஓரளவுக்கு வாட்ஸும் நல்லா ஹெவியாக போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அப்போ உங்களுக்கு நல்லா குவாலிட்டியாக நல்லாயிருக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு 200 வாட்ஸு ஒரு ஆம்பிளிஃபயர் நம்ம யூஸ் பண்ணுறோம், ஒரு ஆம்ப் யூஸ் பண்ணுறோம்னா நீங்கள் ஒரு 500 வாட்ஸ் இருக்கிற ஸ்பீக்கரை போட்டால் தான் உங்களுக்கு நல்லா லைஃபும் நல்லாயிருக்கும், ஆம்பிளிஃபயர் எந்த ப்ராப்ளமும் வராது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ண செக்ஷன் பார்த்திங்கன்னா ரிமோட் கிட்டு. இந்த ரிமோட் கிட்டு பார்த்திங்கன்னா இதுதான் சொல்கிறோம் நம்ம பெஸ்ட்டு குவாலிட்டி ஆஃப் எல்லாம் கம்மி பட்ஜெட்டுன்னும் போது ஒரு நடுநிலை எல்லாருமே வந்து ஓவர் பட்ஜெட் இல்லாத கஸ்டமர்ஸ் எல்லாருமே இந்த கிட்டை வந்து யூஸ் பண்ணலாம். கிட்லேயும் எந்த குறையும் கிடையாது. உங்களுக்கு ஏஆர்சி சப்போர்ட் இருக்குது, ஆக்ஸ் இருக்குது, ஆப்டிக்கல் இருக்குது, கோஆக்சிக்கலும் இருக்குது. உங்களுக்கு எந்த இதுவும் இல்லை. உங்களுக்கு ஏதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனியில் பிராண்டு குவாலிட்டியில் என்ன அவுட்புட் வருமோ அதை வந்து அப்படியே கொடுத்துருக்காங்க. இந்த போர்டுக்கு வந்து பேஸ் ட்ரபிள் அட்ஜஸ்ட்மெண்ட் கிடையாது. அதனால் ஒரிஜினாலிட்டி என்னவோ அதில் உங்களுக்கு வந்து நீட்டாக வந்துடும். நான் ப்ளே பண்ணி காமிக்கிறேன். ஒரு ஃபேன் ஒன்று சப்வூஃபர் ஃபேன் போட்டு ஹீட்டுக்கு ஏறாத மாதிரிக்கு நம்ம போட்டிருக்கோம். இதுதான் இன்டீரியர் யூஸ் பண்ணிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா ஆடியோ ரிசல்ட் பார்த்துடலாம். உங்களுக்கு நான் செக் பண்ணி காமிச்சிட்றேன். பாருங்கள், பென்ட்ரைவில் போட்டிருக்கேன்.
பழக கள்ளச்சீரி பழக மொரப்ப மனம் கூடுதில்லையே.
அட வீட்டுக்கு வீட்டுக்கு வாசப்படி வேணும். இளைய பூவே வரம் தரும் வசந்தமே, மடி மீது தேங்கும் தேனே எனக்கு தானே. தடுக்கி தடுக்கி வந்து மினுக்கி மினுக்கி உடல் குலுக்கி குலுக்கி வரும் முன்னாலே, சிரிச்சு சிரிச்சு தினம் வளைச்சி வளைச்சி வள விரிச்சி விரிச்சி வரும் கண்ணாலே.
இது பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் குவாலிட்டி தான். நம்ம எதுவும் பேஸ் டபுள் இதெல்லாம் எக்ஸ்ட்ரா எதுவுமே கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ளூடூத்தில் செக் பண்ணி காமிக்கிறேன்.
Aux mode. FM mode. Bluetooth mode.
பார்த்தீங்கன்னா ப்ளூடூத்து கனெக்ட் பண்ணி வச்சிட்டேன். ப்ளே பண்ணுறேன்.
மனம் இனி தீராதோ காதல் தாகம்.
நினைத்த வரம் கிட்டு மனம் படிக்கும் ஒரு பாட்டு.
இனிக்கும் ஸ்வரம் கேட்டு.
அதே மாதிரி நம்ம ஆம்ப் செஞ்சவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம டால்பி டிஜிட்டலில் நம்மளோட சேனலில் அவங்க வந்து உங்களுக்கு சாங்ஸ் போடுறோம். அது பாருங்கள், அதில் ப்ளே பண்ணி காமிக்கிறேன்.
பாப்பா, நீ வந்து ஸ்கூல்ல வந்து என்னென்ன
ப்ளே பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். பார்த்தீங்கன்னா சர்ச்சிங் பாக்ஸில் Ak AudiosTN24. அதில் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் உங்களுக்கு ப்ளே பண்ணி காமிக்கிறேன். ரிசல்ட்டு பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் அந்த செல்லு இந்த ஆப் கிட்ட பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அந்த சரௌண்டிங் டிலே தான் சொன்னேன். சரௌண்டிங் தான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். கேட்குற வைக்கிறேன் பாருங்கள், அது மட்டும்.
அந்த சரௌண்டிங் டிலே தான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இதில் வந்து அதுவும் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஏஆர்சி செக் பண்ணிடலாங்க. இது போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்டிக்கல் கோஆக்சியல் ஒர்க் ஆகுது காமிச்சிருப்போம். இந்த ஏஆர்சி இப்போ தான் எனக்கிட்ட டிவி வந்தனால நம்ம உங்களுக்கு அது வந்து பாருங்கள் ஏஆர்சியில் வச்சுருக்கேன். இப்போ ஏஆர்சிலேருந்து நம்ம ஒரு ஆண்ட்ராய்டு, இது வந்து ஆண்ட்ராய்டு ஸ்மார்ட் டிவி. இப்போ ஆண்ட்ராய்டு சேம் ஸ்மார்ட் டிவி ரெண்டும் ஒன்று தான். மேக்ஸிமம் அதில் ப்ளே ஸ்டோர் வரும், இதில் ப்ளே ஸ்டோர் வராது. இப்போது ஒரு சாங்ஸ் உங்களுக்கோசரம் ப்ளே பண்ணுறேன். பென்ட்ரைவில் போட்டிருக்கேன். ஃப்ளாக்ஸு பார்த்தீங்கன்னா DTS 5.1. இதோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னா அதை நான் அந்த சரௌண்டிங் உங்களுக்கு ஏஆர்சியில் டால்பி டிஜிட்டல் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு க்ளீனாக காமிச்சிடறேன். பார்த்தீங்கன்னா இப்போ ப்ளே ஆகுது. இப்போ செட்டிங் போகிறோம். பார்த்தீங்கன்னா ஏஆர்சி ஆன் பண்ணியாச்சு. நான் காமிக்கிறேன். ஸ்பீக்கர் மோடு ஏஆர்சியில் தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா இதில் optical, TV speaker, ARC. ARC okay வச்சு உங்களுக்கு ஓகே கொடுத்தாச்சு. ஆட்டோ வால்யூம் செட் ஆகிடும் டிவிலேருந்து. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பாருங்கள் HDMI cable பார்த்தீங்கன்னா ஆம்புக்கு எட்டுன்னு போய் கொடுத்துருக்கோம். ஆம்புக்கு HDMI ஏஆர்சியில் சொல்லிக்கிட்டோம். அதாவது டிவிலையும் ஏஆர்சி அவுட் இருக்கணும். டிவியில் ஏஆர்சி அவுட் இருந்துச்சுன்னா உங்களுக்கு கரெக்டாக இதாகும். இப்போ இந்த சாங்ஸோட சரௌண்டிங் எப்படி உங்களுக்கு ஒர்க் ஆகுதுன்னு நான் காமிக்கிறேன் பாருங்கள்.
ஏய், எத்தனை కుర్రదాన్ని గోపాల, ఆ చుర్రుమని నీ చూపు నాకేలా. ఎర్రాని కుర్రదాన్ని గోపాల, ఆ చుర్రుమని నీ చూపు నాకేలా. கோழி குஞ்சு தேடி வந்த கோபால, அது கூடக்குள்ளே வச்சிருக்கேன் கோபாலா.
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஆம்ப்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இது இதாகும். பாருங்கள், டால்பி ஏஆர்சி டால்பின்னு இருக்குது பாருங்கள், அதுதான் உங்களுக்கு. அதாவது ஏஆர்சியில் உங்களுக்கு ஒர்க் ஆகும்போது உங்களுக்கு நல்லா இருக்குது.
Shake it, shake it, shake it, shake it. Move it, move it, move it, move it.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்கள், டால்பி டிஜிட்டலில் இருக்குது. அதாவது இதில் வந்து உங்களுக்கு டால்பி டிடிஎஸ், அதாவது உங்கள் டிவியோட சப்போர்ட் பொறுத்து இதுலேயே டிடிஎஸ்ஸு டால்பி சப்போர்ட் ஒர்க் ஆகும். வெறும் ஓல்டு மாடலாக இருந்தால் உங்களுக்கு ஏஆர்சி சப்போர்ட் இல்லைன்னா உங்களுக்கு ஒர்க் ஆகும் ஆடியோ சிஸ்டம். அதனால் அது கரெக்டாக பார்த்து கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வேறு ஏதாவது டவுட்னா உங்களுக்கு கமெண்ட்டில் எனக்கு இது பண்ணுங்கள். அதே மாதிரி நம்மளோட சேனல் ஆடியோ சிஸ்டமும் போட்டிருக்கேன் கிளாரிட்டியாக. நம்மளோட கஸ்டமருங்கள் நம்மள மாதிரி இசை விரும்பிகள் கேட்குறதுக்கோசரமே ஒரிஜினல் கம்பெனி கேஸ்லேருந்து ஃப்ளாக் ஃபைலை எடுத்து ஓரளவுக்கு நல்லா இதாக பண்ணி தரோம். பார்த்திங்கன்னா இதே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கம்பெனி கேஸ்ட் பார்த்திங்கன்னா இது சோனி மியூசிக்கு. இந்த மாதிரி கம்பெனி கேஸ்லேருந்து நம்ம ஃப்ளாக் ஃபைலை ரெடி பண்ணி கஸ்டமருக்கோசரம் நம்ம போடுறோம். அந்த சேனலை இது பண்ணுங்கள். இது என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் போடுற சாங்ஸும் உங்களோட என்னோடய வீடியோ டீட்டெயிலும் உங்களுக்கு வரும். யார்கிட்ட செஞ்சாலும் சரி ஃப்ரெண்ட்ஸ், அவங்க ஆம்ப் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் டைம் கொடுங்க. அப்போ தான் நீட்டாக செஞ்சு தரத்துக்கும் அவங்க இது பண்ணுறதுக்கும் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். எல்லாமே ரெஸ்பான்ஸ் இதாக இருக்கும். ஏன்னா இந்த எலக்ட்ரிக்கல் இதை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் எமர்ஜென்சி இல்லாமல் கொஞ்சம் நீட்டாக டைம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஃபினிஷிங்காக பண்ணி கொடுத்துருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ போடும்போது உங்களுக்கு இன்னும் சில நல்ல இன்ஃபர்மேஷனும் என்னால் முடிஞ்ச உதவியும் உங்களுக்கு செய்கிறேன். Okay friends, thank you.